படத்தோட நடிப்பையும் போய் பார்த்தீங்கன்னா நீங்கள் காரி துப்பிடுவீங்க.
த்ரில்லிங்காக இருக்குது. குழந்தைங்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும். பேய் படம் பார்த்து ரொம்ப நாள் ஆகுதுல்ல, அது நல்லா இருந்துச்சு, ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஃபேமிலியாக போய் பார்க்கலாம், நல்லா என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்குது.
மியூசிக், சாங்ஸ்
எல்லாமே சூப்பராக இருக்குது. நம்ம திடீர்னு எக்ஸ்பெக்ட் பண்ணாதப்போ பேய் வந்துடுது, ஒரு வாட்டி வருது, வந்துட்டு போயிடுது. நல்லா இருக்குது.
த்ரில்லிங்காக இருக்கா இல்லை ஜாலியாக இருக்கா இல்லை காமெடியாக இருக்கா?
காமெடியாகவும் இருக்குது, நிறைய சர்ப்ரைஸ் வருது, த்ரில்லிங்காகவும் இருக்குது, நல்லா இருக்குது, பார்க்கலாம்.
சாங்ஸ் இருக்கா ஏதாவது?
சாங்ஸு இருக்குது. ஃபஸ்ட்டு அவங்க ஃப்ரெண்ட்ஸோடு வர ஒரு சாங்ஸ் இருக்குது, அவ்வளோதான்.
காமெடி ஏதாவது இருக்கா?
காமெடி இருக்குது, நல்லா இருக்குது.
யாரோட ஆக்டிங் எல்லாமே புதுசாக இல்லை
எல்லாருமே புதுசு தான், நல்லா நல்லா பண்ணியிருக்காங்க. புது முகம் மாதிரியே பண்ணல, நல்லா பண்ணியிருக்காங்க.
ஸ்டோரி டிஃப்ரெண்ட்டாக இருக்கா இல்லை?
டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்குது. இப்போ நம்ம ரொம்ப நாள் ஆயிடுச்சுல பேய் படம்லாம் பார்த்துட்டு, அது பார்த்த அளவுக்கு நமக்கு நல்லா ஃபீல் நல்லா இருக்குது. குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்.
மேக்கிங்லாம் படம் நல்லா பண்ணியிருக்காங்க. படத்தோட மேக்கிங்லாம் நல்லா இருக்கு.
சூப்பராக இருக்குது, நல்லா இருக்குது.
படத்தில் மக்களுக்கு என்ன கருத்து சொல்ல வர?
என்ன கருத்துன்னா,
பேய் இருக்கா இல்லையான்னு சொல்லுங்க. இப்போ பேய் இருக்குன்னு நான் நம்புகிறேன்.
பேய் இருக்கு,
பேய் இருக்கு,
இருக்கு, பேய் இருக்கு. ஒரு வாட்டி வருது பேய்.
பேய் இருக்கு. நீங்கள் நம்புறீங்களா அதை?
இல்லை, எனக்கு நம்பிக்கை இல்லை, ஆனால்.
படம் நல்லா இருக்குங்க. ஆனால் அவங்க பில்டப் பண்ணது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹாரர் மூவி மாதிரியே இருக்குன்னு சொல்லி இது பண்ணாங்க. ஆனால் படம் வந்து உண்மையிலேயே வந்து ஹாரர் மூவி இல்லை, படம் ஹாரர் மூவி மாதிரி கொண்டு போயிருக்காங்க. அதனால் வந்து பேய் படம்னு சொல்ல முடியாது. ஒரு அந்த கிரவுண்டு இருக்கும், அந்த கிரவுண்டுக்குள்ளே வந்து போனால் யாருமே திரும்பி வர மாட்டான்னு சொல்லுவாங்க, அப்பா அம்மா பழைய காலத்துலேருந்து சொல்லுவாங்க. அதனால் கதாநாயகன் அவங்க ஃப்ரெண்ட்ஸுங்க எல்லாம் உள்ளே போயிடுறாங்க. ஆனால் போனதுக்கப்புறம் வந்து அவங்க திரும்பி வந்தாங்களா இல்லையான்னு தான் இந்த படத்தோட கதை. ஆனால் இந்த படத்து கதை வந்து ஃபர்ஸ்ட் ஹாஃப் நல்லா போயிடுச்சு. காமெடியெல்லாம் இருந்தாங்க, கதாநாயகனோட ஃப்ரெண்ட்ஸ் சப்போர்ட்டோடு கானா பாட்டு அப்பப்போ பாடுறது அதெல்லாம் நல்லா இருந்து நல்லா கொண்டு போனாங்க. ஆனால் செகண்ட் ஹாஃப் வந்து அப்படியே கதை டோட்டலாக மாறிடுச்சு. எதை வந்து சொல்ல நினச்சாங்களோ அந்த கதையை சொல்ல வராமல் எப்படி எப்படியோ ஸ்க்ரீன் பிளே திரைக்கதை கொண்டு போய் அதை வேறு மாதிரி முடித்தாங்க படத்தை. லாஸ்ட்டாக அந்த இது கொண்டு வந்துட்டாங்க. ஆனால் சொன்ன விதம் சரியில்லை, அது சொன்ன சரியான காரணம் சரியில்லை.
படத்தோட மேக்கிங்லாம் நல்லா இருக்காண்ணே.
மேக்கிங் நல்லா தான் சார் இருக்குது. அதான் சொன்ன படத்தோட பேக்ரவுண்ட் மியூசிக்கும் ஒரு 2 கானா சாங் இல்லைன்னா இந்த படத்தை பார்க்கவே மாட்டாங்க, ஏந்து போயிடுவாங்க. அப்படி தான் இருக்குது.
படத்தில் காமெடிலாம் இருக்காண்ணே.
நல்லா இருக்கு சார். எல்லாமே நியூ ஃபேஸஸ் தான், ஹீரோவும் நியூ ஃபேஸஸ் தான், சப்போர்ட்டிங் கேரக்டரும் நியூ ஃபேஸஸ் தான். என்ன ஒன்றுனா அவர் ஹீரோவே தான் தயாரிப்போம். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறதுன்னா அவருக்கே நிறைய ஃபுல்லாக எடுத்துக்கிட்டாரு. என்ன சொல்கிறதுன்னா படத்தோட நடிப்பையும் போய் பார்த்தீங்கன்னா நீங்கள் காரி துப்பிடுவீங்க. அந்த மாதிரி ஒரு மோசமாக வந்து எடுத்திருக்காங்க. செகண்ட் ஹாஃப் படத்தை பார்த்தீங்கன்னா நிறைய பேர் எழுந்து வந்துட்டாங்க. படத்தை யாருமே முழுசாக பார்க்கல, அந்த மாதிரி எழுந்து வந்திருக்காங்க. அதான் சொன்னாங்க, இந்த படத்தில் வந்து சினிமா ஃபோட்டோகிராஃபிங்கும் பேக்ரவுண்ட் மியூசிக் இல்லைன்னா அந்த படமே இல்லை. அந்த ரெண்டு தவிர எதுவுமே இல்லை.
ஆக்டர்ஸ்லாம் சரியாக நடிச்சிருக்காங்க, நடிக்கலையா?
நடிச்சிருக்காங்க சார். ஓரளவுக்கு நம்மளுக்கு சிரிக்க வைக்கிறதுக்கு முயற்சி பண்ணியிருக்காங்க. ஆனால் எந்த இடத்துலையுமே நமக்கு சிரிப்பு வராது.
படத்தில் சாங்லாம் இருக்கானே?
சாங் இருக்குது சார்.
சாங்லாம் நல்லா இருக்கு.
இல்லை, சாங் நல்லா இருக்குது. கானா சாங் வந்து ரெண்டு கானா சாங் வருது. சாங் அது வந்து நல்லா கேட்கும்படி நல்லா இருக்குது. ஸ்க்ரீனில் பார்க்கும்போது நல்லாவே இருக்குது.
படத்தில் என்னென்ன கருத்து சொல்ல வராங்க மக்களுக்கு?
ஒன்றுமே கற்று சொல்ல வரல சார். அசிங் வேற வேஸ்ட் சார். அந்த பங்களான அவ்வளோ பெரிய அந்த கிரவுண்டை பெண்டப் பண்ணிவிட்டு, ஆனால் அந்த பெண்டப் பண்ணதுக்கு உண்டான கிளைமேக்ஸ் காரணம் சொன்னாங்க பார்த்தீங்களா, அந்த காரணம் சொன்னோன்னே நமக்கு எல்லாமே அப்படியே உடஞ்சிருது. அந்த வேஸ்டான காரணம்.
படத்தில் பேய் இருக்கா இல்லையாண்ணே?
பேய் இல்லை சார், பேய் இல்லை. அதான் சொன்னேன், பேய் கதையும் டைட்டில் வச்சுட்டு பேய் படம் மாதிரி கொண்டு போய் படம் வந்து பேய் இல்லை, அந்த மாதிரி தான் கொண்டு போயிருக்காங்க படத்தில்.
பேய் கதை டைட்டில் வச்சுருக்காங்க. இப்போ உங்களுக்கு படம் பிடிச்சிருக்கானே?
இல்லை இல்லை சார், எனக்கு படம் முடியல சார், நல்லாவே பண்ணல. அதுவும் குறிப்பாக வந்து ஹீரோ வந்து நல்லாவே நடிக்கலை. என்னதான் வந்து அவரே ப்ரொடியூசராக இருந்தாலும் இவ்வளோ மட்டமாக சார் பண்ணுவாங்க
நீங்கள் என்னென்ன எதிர்பார்த்து படம் பார்க்க போனீங்க?
சார். அவர் பேய் கதைன்னு டைட்டில் வச்சவொன்னே கண்டிப்பாக நல்லாயிருக்கும், அந்த வீடு எல்லாம் பங்களா காட்டினோன்னு ரொம்ப இதுவாக நல்லா இருக்கும் தான் நினச்சி எதிர்பார்த்து போனோம். கட்சியில் பார்த்தா அந்த எதிர்பார்ப்புக்கு ஒன்றுமே இல்லை அதில். ரெண்டாவது படம் நம்ம உள்ளே போய் மாட்டின உடனே என்ன ஃபீலிங் கொடுத்தாங்கன்னா, நம்ம சந்தானம் படம் டிடி ரிட்டர்ன்ஸ் அந்த திரைப்படத்தில் எப்படி வந்து ஒரு கேம் வைப்பாங்களோ அந்த மாதிரி உள்ளே மாட்டினோம்னா ஒருத்தர் வாய்ஸ் மட்டும் ஒன்று வரும். நீங்கள் நான் சொன்னபடி கேட்டால் தான் இங்கேருந்து நீங்கள் வெளியே போவீங்க, இவங்க சொன்ன பேச்சு கேட்க மாட்டாங்க, விபரீதத்தை சந்திப்பீங்கன்னா அது 1 2 3 இதெல்லாம் சந்திக்கிறாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் சொல்கிற பேச்சை கேட்குறான்றாங்க. அதை கேட்டாங்க, அதையாவது ஒழுங்காக கொண்டு போனாலும் தேவையில்ல. கட்சியில் அந்த வாய்ஸ் யாருலேருந்து வருதுன்னு காட்டுறாங்க பாருங்கள். ரொம்ப மட்டமாக போச்சுங்க படம், சப்புன்னு போச்சு.
திரைக்கதை நல்லா இருக்காண்ணே?
நல்லா இல்லை, நல்லா இல்லை. திரைக்கதை ஒஸ்ட்டு. ஃபஸ்ட் ஹாஃப் ஒன்றா திரைக்கதை ஏற்றுக்கலாம் சார். செகண்ட் ஹாஃப் நம்ம உட்காரவே முடியாது. செகண்ட் ஹாஃப் தான் இந்த படத்தை பாதியிலேருந்து எல்லாம் எழுந்து போயிட்டாங்க தேட்டரை விட்டு.
நீங்கள் இந்த படத்துக்கு மார்க் கொடுத்தா எத்தனை கொடுப்பீங்க?
மார்க்கா சார், இந்த படத்துக்கு 10க்கு 2 தரலாம் சார். அதை தவிர எதுவும் பண்ண முடியாது.
படம் வந்து ஓகே தான், ஒரு நல்ல ட்ரை பண்ணியிருக்காங்க. ஒரு சின்ன நாட்டை பிடிச்சி பண்ணியிருக்காங்க அவங்க பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி. பட் ஆனால் வந்து ஒரு புதுசாக இருக்குது. யூத் சைட்லேருந்து நான் பார்க்கும்போது ஒரு நல்லா யோசிச்சிருக்காங்க, நல்லா ட்ரை பண்ணியிருக்காங்கன்னு தான் சொல்ல முடியும். ஓகே, ஒன் டைம் வாட்சபிள் தான்.
படத்தில் என்னென்ன மக்களுக்கு கருத்து சொல்ல வராங்க?
மருத்துலாம் இல்லை, படத்தோட டைட்டில் என்ன, பேய் கதை. அந்த பேய்க்கு உள்ள சுவாரஸ்யமெல்லாம் குறைச்சி காமிச்சாங்கன்னு தான் நினைக்க முடியும். நம்மளை மிரட்டலை, பயமுறுத்தணும், பயங்கரமாக பயப்படணும். ஸோ அந்த ஸ்கீமே வந்து பார்த்திங்கன்னா மொத்தமாகவே அந்த அந்த நாட்டே வந்து ஃபெயிலியராக போச்சுன்னு தான் சொல்ல முடியும். பட் ஆனால் நல்ல முயற்சி. கொரோனா காலகட்டத்தில் இந்த மாதிரி பிரச்சனைலாம் சந்திக்கிறாரு. ஸோ அதை வந்து நல்லா எடுத்து சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த வகையில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கொடுத்த காசுக்கு ஒர்த்து தான். யூத்ஃபுல்லாக இருக்குது படம். மியூசிக் வந்து சூப்பராக இருக்குது. மேக்கிங்லாம் நல்லா பண்ணியிருக்காங்க. ஒரு சின்ன பட்ஜெட்டில் என்ன பண்ண முடியுமோ அந்த பட்ஜெட்டுக்கு செஞ்சுருக்காங்க.
படத்தில் காமெடி, மியூசிக் எல்லாமே நல்லா இருக்காங்க.
எதுவுமே கிடையாது. காமெடி, அந்த கானா எதுவுமே ஒர்க் அவுட் ஆகல. ஆனால் கானாவுக்கு ஒரு பையன் என்ன கானா செல்ஃபோனோ என்னமோ அல்ஃபோனோ என்ன ஒருத்தர் இருக்காப்புல. ஸோ அப்படி இருந்துமே அந்த கானாலாம் சரியாக ப்ரெசென்ட் பண்ணலன்னு சொல்ல முடியும்.
காமெடி நல்லா இருக்காண்ணே?
காமெடிலாம் அந்த அளவுக்கு ஒன்றும் ஒர்க் அவுட் ஆகலை. காமெடிலாம் ஒன்றும் ஒர்க் அவுட் ஆகலை.
படத்தில் சாங்ஸ் இருக்கா?
சாங்ஸ் இருக்குது. சாங்ஸ்லாம் நல்லா போட்டிருக்காப்புல. மியூசிக் டேரக்டர் உண்மையிலே நல்லா போட்டிருக்காப்புல. யூத்ஃபுல்லாக இருக்குது படம்.
படத்தில் மேக்கிங் நல்லா பண்ணிருக்காங்க.
உண்மையிலேயே நல்லா பண்ணியிருக்காங்க. மேக்கிங் வந்து நம்ம குறைய சொல்ல முடியாது, நல்லா பண்ணியிருக்காங்க. என்னடா இப்படி பண்ணியிருக்காங்க அப்படிலாம் சொல்ல முடியாது. சிஜி ஒர்க் கூட ரொம்ப சூப்பராக இருக்குது, தாறுமாறாக பண்ணியிருக்காங்க தான் சொல்லணும்.
ஆக்டர்ஸ்லாம் நியூ ஃபேஸாக?
எல்லாமே நியூ ஃபேஸ் தான். நம்மளுக்கு தெரிஞ்சு யாருன்னா ஒரே ஒரு அம்மா கேரக்டர் மட்டும், எலிசபெத் மட்டும் நடிச்சிருக்காங்க. ஸோ அவங்க மட்டும்தான் நோன் ஃபேஸாக இருக்குது. மற்ற எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நியூ ஃப்ரெஷ்ஷாக தான் பண்ணியிருக்காங்க, நல்லா பண்ணியிருக்காங்க. அதே படம் வந்து கண்டிப்பாக ஒரு தடவை பார்க்கலாம். யூத்ஃபுல்லாக இருக்குது படம். என்ன நல்லா இருக்குது அப்படின்னு சொன்னோம்னா டெக்னிக்கலாக நல்லா இருக்குது படம்.
படத்தில் பேய் வருதானே?
பேயெல்லாம் வரல, பேயெல்லாம் வரல.
அப்புறம் பேய் கதைன்னு வச்சுட்டு பேய்.
அதுதான் ஒரு வித்தியாசமான முயற்சி. பேய் கதைன்னு சொல்லிட்டு பேயை பற்றி சொல்லாமல் இருக்கிறது வந்து ஒரு வித்தியாசமான முயற்சின்னு நினச்சிருக்காங்க போல இருக்குது. ஸோ அதை பண்ணியிருக்காங்க.
அப்போ ஆக்ஷன் சீக்வன்ஸ்லாம் நல்லா இருக்கானே?
ஆக்ஷன்லாம் ஒன்றுமே கிடையாது. ஆக்சுவலாக ஒன்றும் கிடையாது. சும்மா ஹாய் அண்ட் ஹம்பிளாக உட்காந்துக்கிட்டு ஒரு யூடியூபர்லாம் வந்து ஒரு பேய் கதை பண்ணலாமா, அப்போ தான் வந்து ட்ரெண்டாக மக்களுக்கு பிடிக்கும்னு சொல்லிட்டு ஒரு சின்ன ட்ரை பண்ணிருக்காங்க. அதில் என்ன நடக்குதுன்னு தான் படம்.
படத்தில் வந்து ஹீரோ ஹீரோயின்லாம் நல்லா நடிச்சிருக்காங்க.
நல்லா நடிச்சிருக்காங்க. ஹீரோ ஹீரோயின்லாம் இல்லை அவ்வளோவா, பட் எல்லோரும் யூத்தாக இருக்கிறதுனால நல்லா இருக்குது, பார்க்கும்போது நல்லா இருக்குது. ப்ரெசென்ட் பண்ணுறது
ஆடியன்ஸ்லாம் நல்லா பார்த்து ரசிச்சாங்க.
ஓரளவு ஓகே, ரொம்ப சொல்ல முடியாது, பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி பண்ணியிருக்காங்க. அதான் பண்ண.
உங்களுக்கு படம் பிடிச்சிருக்காங்க?
எனக்கு படம் வந்து ஆவரேஜ் தான். ஆவரேஜ்
படத்துக்கு நீங்கள் மார்க் கொடுத்தா எத்தனை மார்க்?
10க்கு 6 கொடுப்பேன்.
10க்கு 6 தான். ஓகேண்ணே. படம் எப்படி தம்பி இருக்கு?
படம் ஓகே தான்ண்ணா, சொல்கிற அளவுக்கு இல்லை ஒன்றும்.
படம் என்ன மக்களுக்கு என்ன கருத்து சொல்ல வராங்க?
கருத்து எதுவுமே இல்லை, கருத்தே இல்லை படம்.
படத்தில் மேக்கிங் ஏதாவது இருக்கா?
புரியல.
படத்தில் மேக்கிங் ஏதாவது இருக்கா?
அதாவது ஒரு புது முயற்சி, அவ்வளோதான்.
உங்களுக்கு படம் பிடிச்சிருக்கா?
பிடிக்கல.
படம் பிடிச்சிருக்கா தம்பி?
பிடிச்சிருக்கு பிடிச்சி.
படத்தில் என்ன கருத்து சொல்ல வராங்க மக்களுக்கு?
என்ன அவங்க கருத்து இருக்கும். நீங்கள் பார்க்கலாம்ல.
நாங்கள் படம் பார்த்துட்டோம், இருந்தாலும் உங்கள் மக்களோட கருத்து கேட்டு
உங்கள் ஒப்பீனியன் எப்படி இருக்குது? உங்களுக்கு எப்படி இருக்குது?
நாங்கள் ஒன்ஸ் ஒன் டைம் வாட்சபிள்னு சொல்லுவோம்.
அந்தமாரி தான் நானும் சொல்லுவேன். வேறு
படம் பார்க்கலாமா? மக்கள் எல்லாம் பார்க்கலாமா?
நீங்கள் உங்களுக்கு பார்க்க முடிஞ்சுதா? உங்களால் பார்க்க முடிஞ்சுதா? அதான் நானும் பார்த்தேன், நல்லாயிருக்கு.